அனைவருக்கும் வணக்கம். Nandini Rajkumar, welcome back to life of Nandhu. இன்றைக்கி நம்ம மின்சார தைலம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மின்சாரம் தைலம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மூணு பொருள் தேவை. இது வந்து பார்த்திங்கன்னா மின்சார தைலம் செட்டுன்னே பார்த்திங்கன்னா நமக்கு நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையிலேயே வந்து கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து புதினா உப்பு, மென்தால்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்டலாக இருக்கும். இதை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த மென்தாலோட ஃப்ளேவர் வந்து வரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஓம உப்பு, இது வந்து தைமால். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்துட்டு பத்து கிராம் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பச்சை பச்சை கற்பூரம், இது வந்து பார்த்திங்கன்னா பத்து கிராம் வந்து வாங்கியிருக்கேன். மூணுமே வந்து பத்து பத்து கிராம். மொத்தமாக சேர்த்து பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூபா வந்தது. உங்களுக்கு ஒவ்வொரு நாட்டு மருந்து கடையும் பொறுத்து விலை வந்து மாறும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மின்சார தைலம் செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் பாட்டில் வேணும். கண்டிப்பாக வந்து கிளாஸ் பாட்டிலில் தான் செய்யணும். வேறு எந்த மெட்டல்லையோ வேறு எதுலேயுமே வந்து செய்யக்கூடாது. இப்போ இந்த மூணு உப்புமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த கிளாஸ் பாட்டிலில் போட்டுக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா பத்து கிராம். நீங்கள் இப்போ ஐம்பது கிராம் எடுக்கிறீங்கன்னா மூணுமே பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம். நூறு கிராம் எடுத்தால் மூணுமே வந்து நூறு கிராம். அந்த அளவுக்கு ஈக்குவலாக வந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். அடுத்ததாக வந்து ஓம உப்பு போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து புதினா உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு உப்பையுமே வந்து கலந்தாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி தண்ணி விட ஆரம்பிக்கும். உங்களுக்கு தெரியுதுன்னா தெரிய வீடியோவில் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி விட ஆரம்பிக்கும். இதை வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வந்து ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து தைலம் ரெடி ஆகிடும். இந்த தைலம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து சளி பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் நம்ம தேங்காய் எண்ணெய் கூட கலந்து வச்சு, அதாவது பத்து எம்எல் தேங்காய் எண்ணெய்க்கு ஒரே ஒரு ட்ராப் தான் வந்து கலக்கணும். கலந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம நெஞ்சில் வந்து நல்லா தடவி கொடு தடவி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து சளியை வந்து இழக்கும். அதே மாதிரி பெரியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா முட்டி வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, எந்த வலியாக இருந்தாலுமே இதை நீங்கள் வந்து ஒரே ஒரு ட்ராப் மட்டும் போட்டு தேய்ச்சிங்கனாலே நல்லா வந்து ஒரு ரெமடியாக இருக்கும். மூடி வச்சுட்டு ஒரு நாலு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். நாலு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மின்சார தைலம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த தைலம் பார்த்தீங்கன்னா காரத்தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா பத்து எம்எல் தேங்காய் எண்ணெய்க்கு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் இந்த தைலம் விட்டிங்கன்னா போதும். நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பத்து சொட்டு வந்து விட்டிங்கன்னா போதும். குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, மூச்சு விட சிரமப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் கலந்து வச்ச தைலத்தை வந்து நெஞ்சில் லேசாக தடவி விடலாம். அதுக்கப்புறம் தலைவலி இருந்துச்சுனாலும் நம்ம வந்து தலைக்கு தேய்ச்சிக்கலாம். அதே மாதிரி மூட்டு வலி, உங்களுக்கு முதுகு வலி, கழுத்து வலி எங்கே இருந்தாலும் ஒரு ட்ராப் இல்லைன்னா ரெண்டு ட்ராப் வந்து போதும். அதுக்கு மேலே எடுத்துக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ரெமெடியாக இருக்கும். இது வந்து நம்ம கடையிலலாம் வாங்குறோம் இல்லையா கோடாலி தைலம், அந்த மாதிரியான ஒரு ஸ்மெல்லு தான் இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா பல மடங்கு வந்து உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையிலேயே வந்து இந்த பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும்.
இந்த தைலத்தை கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு ஒரு எட்டாத இடத்துல வச்சுருங்க. இது நீங்கள் வலி இருக்க இடத்துல தேய்ச்சா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல வந்து நிவாரணம் கிடைக்கும். வலி இல்லாத இடத்துல தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப வந்து எரிச்சல் கொடுக்கும். அதே மாதிரி ஒன்றுலேருந்து ரெண்டு ட்ராப் மட்டும்தான் சேர்க்கணும். அதே மாதிரி பல் வலி பிரச்சனை இருக்குது, பல்லில் வந்து எகிறு வந்து வீக்கமாக இருக்குது, அதே மாதிரி பல்லில் சீல் வடிகிறது, பல் சொத்தை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு ட்ராப் மட்டும் காட்டனில் வச்சுட்டு அதை வந்து இப்போ பல் எங்கே வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை எடுத்ததுக்கப்புறமா வாயை வந்து நல்லா வந்து வெந்நீரில் கொப்பளிச்சிருங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே வந்து சரியாகும். கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த மின்சார தைலத்தை உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த தைலத்தை நீங்கள் கடுகு எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா கூட இதே நான் சொல்லியிருக்க அளவுலேயே வந்து நீங்கள் வந்து கலந்து வச்சுக்கலாம். ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.